நம்ம மகள்கிட்ட பேசி எத்தனை நாள் ஆச்சு? ஃபோன் ரீசார்ஜ் பண்ணியாச்சுன்னு சொன்னோம்ல, ஒரு ஃபோன் அடித்து பார்ப்போம். ஹலோ பிரியாம்மா, எப்படி இருக்க மக்களே? நல்லா இருக்கியா? அம்மா ஃபோனில் இன்னைக்கு தான் ரீசார்ஜ் பண்ணி விட்டானே, அதான் சரி ஃபோன் அடிப்பேன்னு அடித்தேன். நீயாவது ஒரு ஃபோன் அடிச்சியா? அடிக்கவும் மாட்டேன். நான் அடித்தாதான் நீ பேசுவேனா? பிள்ளை என்ன செய்ய மக்கா? தியா நல்லா இருக்காளா? சாப்பிடுகால ஒழுங்கா? ஒழுங்கா சாப்பிடலாம் வச்சு குடிக்கியா பிள்ளைக்கு? ஆமாம்மா நல்லா இருக்கேன். ஆ தியா பாப்பா நல்லா இருக்கா, பால் வச்சு விளையாடிட்டு இருக்கா. நான் எங்கம்மா ஃபோன் பண்ணுறதுக்கு? இந்த பிள்ளைய வச்சு எனக்கு நேரம் கரெக்டாக இருக்குது, அதான் ஃபோன் பண்ண முடியல. நீ என்னம்மா செய்ய? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? அண்ணன் ஆஃபீஸ் போயிட்டானாம்மா. ம், அந்த நெட்டச்சி என்ன செய்ய? நெட்டச்சி ஒரு குரங்க கூட்டு வந்திருக்கியே, அவள் எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா?
கோங்கா நெத்த கோங்கா யாருமா?
ஆ உங்கள் அத்தை தான், வேற யாரு? அவள் தான் குரங்கு.
அத்தை கோங்கம்மா, அத்தை பேர் கோங்கா. நான் அத்தை போகும்போது கேட்டேன், அத்தை கேட்டுச்சியா?
தியா பாப்பா அப்படிலாம் சொல்லக்கூடாது அத்தைட்டெல்லாம், அம்மா சும்மா சொன்னேன் சரியா? எடி பிள்ளைகிட்ட ஏதாவது சொல்லி கொடுக்காத, நாளைக்கு பிள்ளை அவகிட்ட வச்சு சொல்லிட்டு இருக்கோம், அப்புறம் பிரச்சனை ஆகி போகும். பார்த்து பேசு பிரியா. ஆமாம் உன்ட்ட ம மதி மைனி ஃபோன் பண்ணி சொன்னாளா நல்ல விஷயத்த? குழந்தை உண்டாயிருக்கா தெரியுமா? எல்லாருக்கும் சொல்லியிருக்கா. அவ அவள் ஃப்ரெண்டு அக்கம் பக்கத்தில் இருக்க அஞ்சாறு அரைவேக்கடு அதில் வந்து பார்த்துட்டு போச்சு. ஓ நான் நீ ஃபோனே ஒன்றும் பண்ணலையே, உன்ட்ட சொன்னாலா வச்சாலா என்னன்னு தெரியாதுல்ல, சொல்லியிருப்பா, சொல்லாமல் இருக்க மாட்டாளே. அதான் நீ எப்போ வந்து பார்க்க வர என்னன்னு கேட்கதாம்மா ஃபோன் பண்ணேன். அப்படியா? குழந்தை உண்டாயிருக்காளா? அப்படியா ஏம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஆனால் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலையேம்மா. என்கிட்ட ஆனாலும் ஒரு வார்த்தை சொல்லலையேம்மா. எவ்வளோ இருக்கட்டும் ச- சண்டை பிரச்சனைகள் இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்லாமா. எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குது தெரியுமாம்மா. நீ கூட ரெண்டு நாள் கழிச்சு தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க. அவ்வளோ தூரம் நான் வேண்டாதவள ஆயிட்டேனம்மா, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குமா. அந்த நெட்டை குரங்காத சொல்லாமல் இருந்தால் இருந்துட்டு போட்டு, அண்ணனாவது ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்லாம்மா. எல்லாரும் வந்து பார்த்துருக்காங்க, எனக்கு இன்னும் ஒரு வார்த்தை தெரியல பேரு. என்னது இவன் உன்ட்ட ஒரு வார்த்தை சொல்லலையா? ஐயே நான் உன்ட்ட சொல்லியிருப்பல்ல நினச்சேன். என்ன பல்ல பல்ல காமிச்சிக்கிட்டு இருந்தா? நானும் அவள்கிட்ட கேட்கலையே, மைண்ட சொன்னியா என்னன்னு. எல்லாட்டையும் சொல்லியிருக்காளம்மா ஊரில் அக்கம் பக்கத்தில் உள்ளவ அவங்க அம்மா அப்பாலாம் வந்து பார்த்துட்டு பொங்கப்படி எனக்கு தந்துட்டு போனாங்க. என்கிட்ட ஃபோனில் பைசா இல்லையா, அதெல்லாம் உன்ட்ட நான் சொல்லாமல் போனேன். ஐயே எனக்கே வருத்தமாக இருக்க. இவள்கிட்ட என்ன என்ன ஏதுன்னு கேட்க பாரு, இவளை ஒரு வழி ஆக்கேன். இப்படி இருப்பாளா பொம்பளை சொல்லாமல்? ஒரு மைனி கறிட்ட ஆயிரம் இருந்தாலும் மைனி தான் கூட வந்து நிற்க எதுக்கும். ஆ சொல்லாமல் அவ இருப்பாளா அப்படி? இந்த ராஜேஷுக்கு என்ன வந்து அவனும் சொல்லலையா உன்ட்ட? ஆ வரட்டு ரெண்டு பேரும் இன்னைக்கு அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்கியேன். நீ சொன்னா சந்தோஷம் தானே பட போற? ஆ அதுக்கு இவ அப்படி சொல்லாமல் இருக்கா பாரா. சரி மக்களே, நீ ஒன்றும் நினைக்காதேண்ணா. அம்மா சொல்லியேன், அம்மா அம்மா சொல்லியம்ல வந்து ஒரு நாள் பாருண்ணா, நான் வந்து சத்தம் போடுவேன், நீ எதுவும் வருத்தப்படாதேனம்மா. அவன் ராஜேஷ் சொ நம்ம பிள்ளை அம்மானே சொல்லாமல் இருப்பானா உன்ட்ட? ஏதாவது வேலை இதில் மா கொஞ்சம் டென்ஷனில் இருந்திருப்பானா இருக்கும். சரி நீ வருத்தப்படாதேன்னா மக்களே. சரி பிள்ளைய பார்த்துக்கோ, அம்மா வைக்கேன்னா.
சே, நம்ம மகள்கிட்ட இவ ஒரு வார்த்தை ஆனாலும் சொன்னா இல்லையா பாறான். நம்ம மகளை போல இவளை நினச்சி பார்க்கும். இவ நம்ம மகள்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் அவளை தனியாலாம் பிரித்து பார்க்கா. இப்படி இருந்தானே எப்படி நம்ம காலத்துக்கு அப்புறம் இதெல்லாம் எப்படி என்னென்னு சேர்ந்து இருக்க போதோ ஒன்றும் தெரியல. ஏன் வள்ளி, வள்ளி
என்னத்தே கூப்பிட்டீங்களா தே?
கூப்பிட்டனா? கூப்பிட்டேன். இங்கே வா, உன்ட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன இந்த கிழவிக்கு மூஞ்சே சரியில்லை, மூஞ்ச நம்பியார் மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரியலையே.
ஆமாம், நீ பிரியாட்ட குழந்தை உண்டான ஒன்று விஷயத்த ஒன்று சொல்லலையா நீ? ஆ, அவள் ஃபோன் பண்ணி வருத்தப்படுதா, ஏன் சொல்லலையா மகள்கிட்ட? ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, வெந்தவளு வேகாதவளு அறவை கடல்கிட்டெல்லாம் கொட்டடிச்சிருக்கியே. உன் அம்மிட்ட சொல்லியிருக்க, எல்லாரும் வந்துட்டு பார்த்துட்டு போயிருக்கா. என் மகன் என்ன குறைஞ்சவளா? ஆ, அவள்கிட்ட ஒரு வார்த்தை உனக்கு சொன்னா என்ன உனக்கு? ஆ, என்னைக்கு மைனி சம்மந்தி தான் கூட வருவா பார்த்துக்கோ, அடிச்சாலும் பிடிச்சாலும். இந்த இதெல்லாம் திமிரெல்லாம் நீ காமிச்சிட்டு இருக்க கூடாது.
எத்தே என்னத்தை போட்டு பேசிங்க? நான் குழந்தை நானே எல்லாட்டையுமே கொட்டடிப்பேனா? என்னத்தே நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க? நான் இப்போ எப்படி எல்லார்ட்டையும் சொல்ல முடியும்னா யார்கிட்டையும் ஒன்றும் சொல்லலை. உங்க மகன் தான் எல்லார்ட்டையும் ஃபோன் அடிச்சு சொல்லியிருக்காங்க. அவங்கள தான் நீங்க சத்தம் போடணும் நியாயமா பார்த்தா. மைனிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையேன்னு நீங்க ஏன்டா கிடந்து சாடிட்டு இருக்கீங்க?
ஏம்மா, நீ ஊருக்கும் உலகத்துக்கு ஒன்றும் கொட்டடிக்க ஒன்று நான் சொல்லலை தண்டோரா போட்டு. என் மகா உனக்கு யாரு? ஆ, அவள்கிட்ட மட்டும் நீ ஒரு ஃபோனில் ஒன்று சொன்னா அவள் சந்தோஷதானமா பட போறா, வருத்தம் ஒன்றும் பட மாட்டாளே. சந்தோஷமான விஷயம் தானே. ஆ, நீ ஒரு ஃபோன் பண்ணி மைனி நான் இப்படி குழந்தை உண்டாயிருக்கேன் அஞ்சலி ஒரு வார்த்தை சொன்னா அவள் எவ்வளோ சந்தோஷப்படுவா. ஊரில் உள்ளவெல்லாம் பார்த்துட்டு போயிருக்கா. என் மகளுக்கு இன்னும் அந்த செய்தி போய் சேரலையே. நான் ஃபோனில் பைசா இல்லாதனால சொல்லலை, இப்போ இன்னைக்கு தான் பை பைசா போட்டு விட்டான். என் ஃபோன் அடிச்சு சொன்னா அவள் என்ன வேதனைப்படுகா, அழுகா.
எத்தே உங்க மகளுக்கு சொல்லாதது எனக்கு மேல குத்தம் கிடையாது. உங்க மகன்கிட்ட கேளுங்க. நான் என் ஃபோனே எங்க கிடக்குன்னு எனக்கே தெரியாது. நான் யார்கிட்டையும் ஃபோனில் பேசுறதும் இல்லை. நீங்க உங்க மகன் வருவார்ல, அவர்கிட்ட சொல்லுங்க எதுனாலும். ஏன்டா கிடந்து சாடக்கூடிய வேலை வச்சுடாங்க தே. நானே உடம்பு முடியாம படுத்து கிடந்து எந்திரிச்சு வாரேன்.
இப்படியெல்லாம் இருக்காதம்மா. நீர் அடிச்சு நீர் என்னைக்கு விலகாது பார்த்துக்கோ, புரிஞ்சுக்கோ. வீட்டில் உள்ளவங்கள என்னைக்கு நீ வேண்டாம்னு நினைக்காத.
யாரும் வேண்டாம் நான் உங்கள்கிட்ட சொன்னனா? ஆ, நீங்களா ஒன்று யோசிச்சுக்கிட்டு என்ன சண்டைக்கு நிற்கீங்களே? ஆ, உங்கள் மகன் தான் சொல்லணும். நான் எப்படி சொல்லுவேன்? நான் குழந்தை உண்டா இருக்கேன் அப்படி நான் எல்லார்ட்டும் போய் சொல்ல முடியுமா? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யோசிக்காம என்னத்தையாவது பேசாதீங்க. எதுனாலும் உங்கள் மகன்கிட்ட பேசிக்கிடுங்க. இப்போ வருவாங்க பார்த்துடுங்க. சும்மா ஏன்டா இது பண்ணிட்டு இருக்காதீங்க.
ஆமா, அவனையும் தான் நல்லா மாற்றி வச்சிருக்கியே. என் பிள்ளை நான் போட்ட கூட கிளி தாண்ட மாட்டான். இப்போ என் மகள்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம அவன் இருக்கான். அந்த லட்சத்தில் அவனை மாற்றி வச்சிருக்க.
பட்டு இன்னைக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கு தெரியுமா? உனக்கு பிடிச்ச ஷவர்மா. என்ன ரெண்டு பேருக்கும் முகமே சரியில்லை, சண்டை ஏதாவது போட்டிருப்பாங்களோ?
இல்ல இங்க வா, உன்னா தேடிட்டு இருந்தீங்க வா.
என்னம்மா என்னம்மா சொல்லுமா. இங்க பாருங்க, உங்க அம்மா என் சண்டைக்கே வந்துட்டு இருக்காங்க.
என்னம்மா அவளை அழ வச்சிட்டு இருக்கீங்க? அவ குழந்தை உண்டா இருக்கலாமா? ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்க எப்போ பார்த்தாலும்.
ஆமா, ஊர் உலகத்துல எவ்வளவு குழந்தை உண்டாகல, இவ ஒண்ணுன்னா அதிசயமா குழந்தை உண்டாயிருக்கா.
பட்டு என்ன நடந்து சொல்லு, ஏன் அழுகீங்க? ரெண்டுத்துல யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க.
லேய் நீ பிரியா
நின்னுங்க, நான் சொல்றதை கேளுங்க. அவங்க கூட ரெண்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் வச்சு சொல்லுவாங்க. என்னங்க இங்க பாருங்க, உங்க தங்கச்சிகிட்ட குழந்தை உண்டாக நானே சொல்ல முடியுமாங்க? நான் குழந்தை உண்டா இருக்க நானே எல்லார்ட்டையும் போய் எப்படிங்க நான் போய் சொல்ல முடியும்? நீங்க தானங்க எல்லார்ட்டையும், எங்க வீட்டில் கூட நீங்க தானங்க ஃபோன் பண்ணி சொன்னீங்க. அது மைனிட்டு நான் சொல்லலைன்னு என்கிட்ட சண்டைக்கு நிற்காங்கங்க. தூங்கி கிடந்தவளை எழுப்பி சண்டைக்கு நிற்காங்கங்க. என்னன்னு கேளுங்க.
எப்பா கண்ணீர் எங்க தான் ஸ்டாக்கு வச்சிருக்காளாப்பா, மாலை மாலையா விடுவா மாலை கண்ணீர்.
அம்மா அவளை நீங்கள் அது இதுவும் பேசி அழ வச்சிட்டு இருக்காதீங்க. அவள் குழந்தை விட்டா இருக்கா, மறுபடியும் நான் சொல்லுகேன். அவளுக்கு நான் அடிக்காம ஃபோன் பண்ணாமல் இல்லை தங்கச்சிக்கு. அன்னைக்கு ஃபோன் பண்ணேன், அவளை நாட்டு இருந்தா. அப்புறம் எனக்கு அடிக்க நேரம் இல்லை, புரிஞ்சுக்கோங்க. இதை ஒரு சண்டையாக போட்டு போட்டுட்டு இருக்காதீங்க ரெண்டு பேரும். பட்டு அழாத, கண்ணை தொட, போ, நீ உள்ளே போய் படுமா போ.
ஆமாம்மா ஆமா, போ உள்ள போய் படு, படுத்தே கெட இந்த நேரமும், போ போ.